நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு T N T E T இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் வந்து இதற்கான நோட்டிபிகேஷன், இதற்கான சிலபஸ், ஸோ எல்லா டீட்டெயிலுமே நம்ம கடந்த ஒரு வாரங்களாக இதனை குறித்த தகவல்கள் தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம படிக்க வேண்டிய டாபிக் என்ன, ஸோ அந்த டாபிக் வைஸா வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், ஸ்டடி மெட்டீரியல், ஸோ இதனை குறித்த தகவல் நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் ஆசிரியர்கள் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுல பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் வெற்றி பெற்று அடுத்து வரக்கூடிய நியமன தேர்விற்கு தயாராகணும்னு சொல்லி பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை நடைபெற்ற தேர்வுல தான் உங்களுக்கு புது சிலபஸ் ஆனது மாத்தி இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடைபெற்ற T N T E T so இதற்கான அறிவிப்பு வந்த பிறகு உங்களுக்கு என்ன செய்யறாங்க, இதற்கான சிலபஸ் உங்களுக்கு மாற்றி புது சிலபஸ் ஆனது கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த சிலபஸ் கொடுத்து உங்களுக்கு நடைபெற்ற ஒரே ஒரு தேர்வு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு T N T E T. So இந்த சிலபஸை அடிப்படையாக வைத்து அப்பொழுது உங்களுக்கு நடைபெற்ற தேர்வானது computer based exam, C B T computer based எக்ஸாமா வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருந்தாங்க, டெஸ்டா இதை நடத்தி இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு பேப்பருக்குமே என்ன செஞ்சிருக்காங்க, பல பேஜா நடத்தி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வை முடிச்சிருந்தாங்க. சோ இதுல இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுல மாற்றி அமைக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு ஒரே ஒரு தேர்வானது உங்களுக்கு நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஆனா இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பனிரெண்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடைபெற்ற தேர்வுகளை டோட்டலா பார்க்கும்போது சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரே கான்செப்டாக இருக்கக்கூடியதான். அதனால இந்த சைக்காலஜி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடைபெற்ற தேர்வுகள் கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு டெஸ்ட்ங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஆயிரத்தி முன்னூற்றி இருபது வினா விடைகள் உங்களுக்கு சைக்காலஜிக்கு நம்ம கொடுத்திருப்போம். ஸோ அதே மாதிரி மற்ற சப்ஜெக்டுக்கு சொல்லி எடுக்கும்போது இந்த சிலபஸ் மாற்றி அமைக்கப்பட்டு ஒரே ஒரு தேர்வு நடந்திருக்கு. ஸோ அதுல T N T E T பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, paper one, paper two, so ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பேப்பர் ஒண்ணுல பன்னெண்டு செட்டு கொஸ்டின், சரிங்களா? ஏன்னா பேப்பர் ஒன்னு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடைபெற்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடைபெற்ற பேப்பர் ஒன்னு உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமா பன்னெண்டு பேஜா நடைபெற்றுச்சு. ஸோ அப்போ பன்னெண்டு பேஜ்ன்னு சொல்லும்போது ஒரு பேஜுக்கு நூற்றி ஐம்பது வினாக்கள், ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இது ஒரு புக்லெட்டா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பேப்பர் ஒண்ணுக்கு மட்டும் வேணும்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இதற்கான நுழைவு கட்டணம் ஃபைவ் ஹண்ட்ரட் செலுத்தி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பேப்பர் ஒண்ணுக்கு வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பிப்ரவரியில பேப்பர் டூக்கு நடைபெற்றது. இந்த பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் பதிமூன்று பேஜா உங்களுக்கு எக்ஸாம் நடந்துச்சு. ஒரு எக்ஸாமிற்கு நூற்றி ஐம்பது வினாக்கள்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு இருக்கும். பதிமூன்று செட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டுல பதிமூணு பேஜா நடைபெற்றது. ஸோ இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரியில நடைபெற்றது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்லெட்டா உங்களுக்கு ஆன்சர் கடைசியில இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதற்கும் அமௌண்ட்டு நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சிருக்கிறோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் செலுத்தி வாங்கிக்கலாம். ஸோ அதே போல டிஎன்டிஇடி, சரிங்களா, பேப்பர் டூல சோசியல் பன்னெண்டு பேஜா உங்களுக்கு நடைபெற்றது. ஸோ ஒரு தேர்வுக்கு நூற்றி ஐம்பது, அப்போ பன்னெண்டு பேஜ்ன்னு சொன்னா ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இது ஒரு புக்லெட்டா, இதற்கு நுழைவு கட்டணமா ஃபைவ் ஹண்ட்ரட், சரிங்களா? பேப்பர் ஒன்னுக்கு five hundred, science and maths paper டூக்கு ஃபைவ் ஹண்ட்ரட், அதே மாதிரி T N T E T social science paper டூக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லி மூன்று வால்யூம் நம்ம கொடுக்குறோம். ஸோ மூன்றையும் நான் இணைத்து வாங்குகின்றேன் என்ற பட்சத்துல ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது ரூபாய் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதற்கான கட்டணம், சரிங்களா? ஸோ மொத்தமா ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் மூணுக்கு ஆயிரத்தி ஐநூறு வரும். மொத்தமாக சேர்த்து வாங்கும் போது ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது. அதே இது உங்களுக்கு தனித்தனியாக வாங்குற பட்சத்துல ஒவ்வொன்றுக்கும் நீங்க ஃபைவ் ஹண்ட்ரட் செலுத்தி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுல உங்களுக்கு டோட்டலா பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய கான்செப்ட் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கும் பொழுது உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் அதே மாதிரி இங்கிலீஷ் லாங்குவேஜ் ரெண்டுலையும் இருக்கக்கூடிய அளவிற்கு வினாக்களானது இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்ல எப்படி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அந்த original question Tamil and English லாங்குவேஜ்ல உங்களுக்கு இருப்பதாக இருக்கும். ஸோ மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா இணைத்து வாங்குகிற பட்சத்திலையும் சரி, தனித்தனியாகவும் வாங்கிக்கிற பட்சத்திலையும் சரி, உங்களுக்கு ஆன்சர் அந்தந்த புக்ல கடைசியில இருக்கும். மூன்றையும் நீங்க சேர்த்து வாங்குகின்ற பட்சத்துல உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவை நீங்க என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். ஸோ இதனுடைய சாம்பிள் ஃபுல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம், நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோல இறுதியில இதனுடைய சாம்பிளும் நம்ம கொடுக்குறோம், அதையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமா உங்களுக்கு மூன்று வால்யூம் கொடுத்திருந்தோம். ஸோ முதல் வால்யூமானது உங்களுக்கு டிஎன்டிஇடி பேப்பர் ஒன்னுக்கான கான்செப்ட் இதுல கொடுத்துருக்குறோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்க வேற எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. உங்களுக்கு எல்லா தகவல்களும் இதுலயே நம்ம என்ன செஞ்சுட்டோம், உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல கேட்டிருக்கக்கூடிய வினாக்களை தொகுத்து கொடுத்துட்டோம். ஸோ டோட்டலா முன்னூற்றி எண்பத்தி எட்டு பக்கங்களை உடையது பேப்பர் ஒன்னு. சரிங்களா? டிஎன்டிஇடி பன்னெண்டு பேஜ் கொஸ்டின். ஸோ இது என்னென்ன டேட்ல உங்களுக்கு நடைபெற்றது? பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபார்னூன், அதே மாதிரி ஆஃப்டர்நூன். பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஃபார்னூன் ஆஃப்டர்நூன். ஸோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாமே இதுல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்குறோம். ஸோ அதே மாதிரி டோட்டலா எத்தனை செட்டு கொஸ்டின்? பன்னெண்டு செட்டு, ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின். ஸோ அதற்கான சாம்பிள் எப்படி வினாக்கள் கேட்டிருக்காங்களோ தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்ம இதுல என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கோம். பேப்பர் ஒன் பன்னெண்டு செட்டு கொஸ்டின், முன்னூற்றி எண்பத்தி எட்டு பக்கம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல ஆன்சர் கீ கடைசியில் நம்ம என்ன செஞ்சிடறோம், அட்டாச் பண்ணி கொடுத்துறோம். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செகண்டாக இருக்கக்கூடியது science and social. Science and social நம்ம எடுத்துக்கிற போது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கேன், இது பதிமூன்று பேஜாக சயின்ஸ் அண்ட் சோசியல் நடைபெற்றது. நானூற்றி எண்பத்தி ஓரு பக்கங்களை உடையது. நானூத்தி எண்பத்தி ஒண்ணு பக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் சோசியலுக்கு இருக்கக்கூடியது. ஸோ இது உங்களுக்கு அந்தந்த தேர்வு எந்தெந்த நாள்ல நடைபெற்றது, ஸோ அந்த டீட்டெயில் அதே மாதிரி பேப்பர் ஒன்ல இருக்கக்கூடியது மாதிரியே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எல்லா தகவலும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய அளவிற்கு இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். நானூற்றி எண்பத்தி ஒரு பக்கங்களை உடையது. இது வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சயின்ஸ் அண்ட் மேக்ஸா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே இது வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ், இது பன்னெண்டு பேஜா உங்களுக்கு நடைபெறக்கூடிய தேர்வு, ஐநூற்றி முப்பத்தி நான்கு பக்கங்களை உடையது. சோசியல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி நான்கு பக்கங்களை உடையது. ஸோ அதே பேட்டர்ன் தான் இதுலையுமே. சரிங்களா? ஸோ உங்களுக்கு பன்னெண்டு செட்டு கொஸ்டின் என்னென்ன டேட்ல நடைபெற்றது, ஸோ அந்த டீட்டெயில் நம்ம கொடுத்துருப்போம். அதே மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல வினாக்கள் இருக்கக்கூடிய அளவிற்கு ஸோ ஒவ்வொன்றுமே ஆன்சர் கடைசியா டோட்டலா இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றுமே இப்போ பேப்பர் ஒன்னுக்கானது முன்னூற்றி எண்பத்தி எட்டு, அதே மாதிரி பேப்பர் டூங்கும் போது நானூற்றி எண்பத்தி நான்கு, அதே மாதிரி பேப்பர் டூ சோசியல் சயின்ஸ் வந்து ஐநூற்றி முப்பத்தி நான்கு பக்கம் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். மொத்தமாகவும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பகுதி மட்டும் போதும்னாலும் வாங்கி கொள்ளக்கூடிய அளவிற்கு வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதனுடைய சாம்பிள் மொபைல் ஆப்ஸ்ல ஃபுல் பிடிஎஃப் நம்ம கொடுத்துருக்கோம், அதையும் பயன்படுத்திக்கலாம். மேலும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.